Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு செம்பருத்தி செம்பருத்தி. படம் பேரும் அதுதான் பாட்டு. இப்போ வந்து நம்ம அதில் வர பல்லவி சரணத்தில் வர பேட்டர்னை இப்போ பார்க்கலாம்.
செம்பருத்தி செம்பருத்தி பூ போல பெண்ணொருத்தி, காதலன தேடி வந்தாள் வள்ளி வண்ணமை எழுதி, மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிழைதான், நீயும் மீண்டும் நான் படிக்கும் நாளெல்லாம் நீயும் மீண்டும் நான் படிக்கும்.
இப்போ இந்த பல்லவி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லீடு தா அப்படியே வாசிக்கலாம், தா அந்த மாதிரியே வாசிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து தா, இந்த த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபிங்கரை தா நல்லா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட் லீடு செம்பருத்தி நம்ம ஆஸ் யூஷுவல் ஸ்ட்ரைட் பேட்டர்ன். இந்த ஒரு பேட்டர்ன் எத்தனை சாங்கில் சேருது பாருங்க. அதனால் தா இந்த பாட்டுடைய எண்டு லீடு வந்து பார்த்தீங்கன்னா பல்லவி முடிகிற இடம், அதாவது தித்தாத்தா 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 தித்தாத்தா. முதல்ல இருந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லீடு தா அப்படியே வாசிக்கலாம். சைடில் லெஃப்ட் வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாசிக்கலாம். அப்புறம் straight one two three one two three one two three one two three, சரிங்களா? லாஸ்ட்டு இதோடைய பல்லவி எண்டு வந்து லீடு வந்து இப்போ நம்ம சரணம் பார்க்கலாம். அதுவும் ஸ்ட்ரைட்டு.
அதுக்கு லீடு தா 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 தா, அதாவது நான் நாலு வாட்டி வாசிக்கணும். தா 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 தா, ஒன் டூ த்ரீ ஃபோர். அது லெஃப்ட்டு வந்து ஒரு கமகம் மாதிரி. அப்போது ஸ்ட்ரைட்டு எதிர் வந்து பார்த்தீங்கன்னா தித்தா தா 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 தா. மறுபடியும் இப்படி வா ஸ்ட்ரைட்டு வாசிட்டு வந்துட்டு பல்லவி எண்டு மாதிரி தாத்தா தித்தானா தித்தாத்தா தித்தானா. ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் பார்க்கலாம். இப்போ பல்லவி லீடு நான் சொன்ன மாதிரி இந்த தா தா, அதாவது தா அப்படியே வாசிக்கலாம். தா தி தி தா தா தி தி தா அப்படியே வாசிக்கலாம். இப்போ ரைட்டில் சேர்த்து வாசிக்கிறேன். செம்பருத்தி தா அப்படியே செம்பருத்தி தா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பேட்டர்ன் தா அப்படியே வைக்கலாம். அதாவது one three four five one one two three four sorry one two three four. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன். இது நம்ம ரைட்டில் ஆல்ரெடி நான் பேட்டர்ன் ஸ்ட்ரைட் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பல்லவி எண்டு, அதுக்கப்புறம் சரணம், இதே ஸ்ட்ரைட் பேட்டர்னு. அதில் சரணத்தில் ஒரு லீடு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எதிர்நடை. இந்த எதிர்நடை முடிஞ்சோன்னா ஸ்ட்ரைட் வந்து மறுபடியும் எண்டு சரண எண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒன் தாத்தா தாத்தா தித்தாத்தா தித்தா தாத்தா தித்தாத்தா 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 தித்தாத்தா. இந்த சரண எண்டு லீடு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இப்படி வரும். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் ஸ்லோவாக வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.